தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த மாநாடு இப்ப புதுச்சேரியில நடந்திருக்கு. அந்த புதுச்சேரி மாநாடு போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்ப சோசியல் மீடியாவில் செம வைரல். போன தடவை மாதிரி எந்தவித பாதிப்பும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் நடக்காத அளவுக்கு போலீஸ் ரொம்பவே எச்சரிக்கையா இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மாநாடு ஸ்மூத்தா நடந்து முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு சினிமா நாயகனா ஆதரவு தந்த மக்கள் ஒரு கட்சி தலைவராகவும் முதலமைச்சர் வேட்பாளராகவும் மக்கள் ஆதரவு தராங்களா இல்லையா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூர்யா அவர்கள் ஹீரோ நடிக்கிற அவருடைய நாற்பத்தி ஏழாவது படத்துடைய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நம்ம சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி ஏழாவது படத்தை ஆக்டர் பகர் ஃபாசில வச்சு ஆவேசம் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான படத்தை டைரக்ஷன் பண்ண டைரக்டர் ஜீத்து மாதவன் தான் நம்ம சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி ஏழாவது படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இன்னைக்கு சூர்யா ஃபார்ட்டி செவன் படத்துடைய பூஜை நடந்திருக்கு. அந்த பூஜை போட்டோஸ் அண்ட் வீடியோஸை இப்ப சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிருக்காங்க மூவி டீம். அது மட்டும் இல்லாம சூர்யா ஃபார்ட்டி செவன் படத்துல நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் நஸ்ரியா அவர்கள் தான் நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய பூஜையில அவங்களும் அட்டன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூர்யா அவர்களுடைய ஒய்ஃப் அண்ட் ஆக்டர் ஜோதிகா அவர்களும் இந்த பூஜையை அட்டன் பண்ணிருக்காங்க.